நம்முடைய பிதாவாகிய தேவன் யாரை மதிக்க மாட்டார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று சொல்லி பார்த்தால், அருமையான சகோதர சகோதரிகளே, தங்கள் சிந்தனையில் ஞானிகளாக எண்ணிக்கொள்வர்களே அவர் மதிக்க மாட்டார். அவர்களை அவர் மதிக்காத தேவாதி தேவனாக இருக்கிறார் என்று சொன்னால், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவர்களை அவர் தெரிந்து கொண்டார். இழிவானவர்களையும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களையும் ஆமேன் அவப்படுத்தும்படிக்கு அவர் தெரிந்து கொண்டார்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவருடைய அருள்வாக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஆமேன். அவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். அப்படிப்பட்டவர்களை அவர் மதிக்கிற தேவாதி தேவனாக இருக்கிறார். ஆனால் என் சிந்தனையில், என் செயலில் இது உருவாயிற்று, இதை நான் தான் செய்தேன், என் திறமை, என் செல்வாக்கு, என்னுடைய அந்தஸ்து என்று சொல்லி இதை குறித்தே தன் சிந்தனையிலே அதிகமாக பேசி கொண்டிருக்கிற மனிதர்களை அவர் ஒருபோதும் மதிக்க மாட்டார். அருமையான சகோதர சகோதரிகளை, ஒருவேளை இந்த நாளிலே நம்மிடத்தில் அப்படிப்பட்ட சிந்தை இருந்தால் தயவு செய்து ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் செய்யுங்கள், மன்றாடுங்கள். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு உங்கள் சிந்தையில் இருக்கிற இந்த அசுத்தமான சிந்தையை எடுத்து போட்டு அவர் உங்களை மதிக்கத்தக்கதான காரியங்களை கர்த்தர் இந்த நாளில் செய்வாராக. அப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென்.